இருக்கிறார். அந்த இருபதாவது வசனத்தினுடைய முடிவையும் இருபத்தி ஒன்னில் அழகா எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? மாமிச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது என்னவாக்கினார்? ஒப்புரவாக்கினார். அந்த இருபதாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியில் அவர் சொல்லும்போது, பரலோகத்திலுள்ள யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒரு பிரியமான ஒரு அஞ்சாவது விஷயம் என்னன்னா, தம்முடைய ஊழியக்காரங்களை எல்லாம் தன்னோடு ஒப்புரவாக்க வைக்கணும். அல்லேலூயா. தன்னுடைய விசுவாச பிள்ளைகளெல்லாம் தன்னோடு ஒப்புரவாக்கி கொள்ள வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறாரா? பிரியமா இருக்கிறார். நீங்க யாரோட ஒப்புரவாக்கணும்? கர்த்தரோடு ஒப்புரவாக்கணும். நாங்க அழகா எழுதி வச்சிருக்கிறாரே. தேவனை எதிர்த்துலாம் வாழாதீங்க, செத்து போவீங்க. அவர் ஒப்புரவாகு ஒப்புரவாகுன்றாரு, நீங்க என்ன செய்றீங்க? இந்த கோர்ட்டுக்கு போனா ஐயோ நாதான், எந்த கோர்ட்டுக்கு போனாலும் கிறிஸ்தவ டைவர்ஸ் கேஸ் தான். என்ன ஐயா, இந்து இந்துக்கள் வர்றது இல்லை, முஸ்லிம்ஸுங்க கொஞ்சம் கம்மி. ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்து சொல்றாங்க, பாஸ்டர் கோர்ட்டுக்கு போகவே கவலையா இருக்கு பாஸ்டர். ஏன்னா மூணு மாசம் குழந்தை கர்ப்பம், ஏழு மாசம் கர்ப்பம், ஒன்பது மாசம் கர்ப்பவதியா கோர்ட்ல டைவர்ஸ் கேஸுக்கு அலையுதுங்க. சகிக்கல பாரு. சிலது கை குழந்தையை தூக்கிட்டு கோர்ட்டுக்கு வருது. சிலது ரெண்டு வயசு, ஒன்றரை வயசு, ரெண்டு வயசு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு கோர்ட்டுக்கு வருது. அது யாரை பார்த்தாலும் அப்பான்னு சொல்லுது. விசாரிச்சு அந்த குழந்தை அப்பாவே பார்க்கலங்க. குழந்தை பெற்ற கையோடு டைவர்ஸ் கேஸ் போட்டு போயிட்டான். இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியல. ஆமென், ஆமென். ஒரு இடத்துல பிரசங்கிக்க போயிருந்தேன். அழகான ரெண்டு குழந்தைங்க என்கிட்ட வந்து உட்காந்துக்குச்சு. அவங்க அம்மா கூப்பிட்ற போக மாட்டேங்குது. நான் சொன்னேன், என்னம்மா வரமாட்டேங்கிறான்? எல்லாம் தாடியை பார்த்தா பயப்படும். இது ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு குழந்தை, ஒன்று மூணு வயசு, ஒன்று பத்து மாதம் குழந்தை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, செம்ம அழகு ரெண்டு பிள்ளைகளும். எனக்கும் அதை விட்டு விட மனசு இல்லை. ரெண்டையும் மடியில் தூக்கி வச்சு கொஞ்சம் விளையாடுறேன். அவங்க அம்மா சொல்கிறா, போலாண்டா வாடா அப்படின்னு அம்மாவும் பாட்டியும் கூப்பிட்றாங்க, போக மாட்டேங்குது. நான் கேட்டேன், என்னம்மா இவ்வளவு ஆர்வமாக குழந்தைங்க முடியாது? அது சொல்லுது, எங்கள் மாமனார் இப்படி தான் பாஸ்டர் இருப்பார், தாடி வச்சுக்கிட்டு.
எங்க வீட்டுக்காரரும் தாடி வச்சிருப்பார். என் பிள்ளைங்க இப்ப தாடி வைக்கிறவங்கள பார்த்த உடனே அப்பா ஞாபகம் வந்துருது, தாத்தா ஞாபகம் வந்துருது. எனக்கு அழுகையே வந்துருச்சு. ஒப்புரவாக வேண்டிய காலத்துல நீங்க எதிர்த்து நிக்கிறீங்களே, ஏன்? இது எதிர்த்து நிக்கிற காலமா? தர்க்கம் பண்ற காலமா? இது தர்க்கம் பண்ற காலம் அல்ல, எதிர்த்து நிற்கிற காலம் அல்ல. இது ஒப்புரவாக வேண்டிய காலம். கர்த்தர் தந்த மனைவியோடு எதிர்த்து நிற்கிறீங்களா? கர்த்தர் தந்த புருஷனோடு எதிர்த்து நிற்கிறீங்களா? அப்ப தேவனோடு நீங்க எப்ப ஒப்புரவாகுவீங்க? ஒப்புரவாக்குற ஊழியத்தை பெற்றுக்கொண்டேன் என்று பவுல் கொரிந்தியர்ல எழுதுறாரே. ஒப்புரவாக்குதல் தனக்கு பிரியமாயிற்று என்று பவுல் கொலோசெயர் நிருபத்தில் எழுதுறாரே. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களுக்கு தேவனோடு ஒப்புரவாக என்ன இல்லை? விருப்பம் இல்லை. சத்தியத்தோடு ஒப்புரவாக என்ன இல்லை? விருப்பம் இல்லை. வேண்டாங்க, இன்னைக்கே ஒரு முடிவு எடுங்க. பந்தா காட்டாதீங்க, பகட்டான வாழ்க்கை வேண்டாம். ஒப்புரவாக ரெடியா இருப்போம். ஆமென். நீங்க சாதாரண மனிதனிடத்துல உங்களை ஒப்புரவாக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவனோடு நீ ஒப்புரவாக்கப்படுகிறாய் என்பதை தேவன் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுவார். ஆமென். எதிர்த்து நிற்கிற பழக்கத்தை எல்லாம் ஊழியக்காரன் ஊழியக்காரிங்க விட்டுருங்க, வேண்டாம். உங்களை ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை கொடுத்து நீங்கள் அதை பிரசங்கித்து அதை அநேகரை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று தேவன் நினைக்கும் போது நீங்கள் ஒப்புரவாகாமல் நீங்கள் ஏன் எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறீர்கள்? வேண்டாம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் பேசுவோமா? ஆண்டவர் நம்மோடு இந்த கால வேளையில நிறைய பேசியிருக்கிறார். கொஞ்சம் முழங்கால் போட முடிஞ்சவங்க முழங்கால் போடுங்க, முடியாதவங்க எழும்பி நில்லுங்க. ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, நான் முன்னே அந்நியனாக இருந்தது போல இப்போ இருக்கிறேனா? இல்லை நான் பரிசுத்தவனாக இருக்கிறேனா? குற்றமற்றவனாக இருக்கிறேனா? கண்டிக்கப்படாதவனாக இருக்கிறேனா? உமக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறேனா? ஒப்புரவாக்கப்பட்டவனாய் இருக்கிறேனா? முழங்கால் போடுங்க, முடிஞ்சவங்க பண்ணுங்க. ஆண்டுட்ட உங்க எஜமானுக்கு நேரம் அவங்களுடைய முகத்தை திருப்பி ஆண்டுட்டு சொல்லுங்க, ஆண்டவரே நான் முன்னே அந்நியனாய் இருந்தேனே, இப்பவும் நான் அப்படி இருக்கிறேனோ?
முன்னே நான் அந்நியனாய் இருந்தது உண்மைதான். ஊழியத்துக்கு வந்த பிறகும், ஒரு போதகனான பிறகும், ஒரு சுவிசேஷகனாய், ஒரு மேய்ப்பனாய், ஒரு அப்போஸ்தலனாய், ஒரு தீர்க்கதரிசியாய் என்னை நீர் நியமித்த பிறகும் நான் ஒரு அந்நியனாய் இருக்கிறேனோ? வர ஆண்டு பெந்தெகோஸ்தே ஊழிய வட்டாரத்தில் நடக்க போகிற பலவிதமான இழப்புகளுக்கு நடுவில் நானும் என் ஊழியம் என் குடும்பமும் இழந்து போகாதபடிக்கு கர்த்தர் தெளிவா பேசியிருக்கிறார். பரிசுத்தவராய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், குற்றமற்றவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், கண்டிக்கப்படாதவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், எஜமானுக்கு முன்பதாக நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் காட்டுகிறவர்களோடு கூட, தேவன் தந்தவர்களோடு கூட ஒப்புரவாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்த்து நிற்கிறது நல்லதல்ல. உடைய மனசாட்சிக்கு அது நன்றாயிருக்கலாம், தேவனுக்கு அது நல்ல காரியம் அல்ல. நான் உண்மையா சொல்றேன், உங்களை என்னை ஆண்டவர் நேசிக்கிறார். அதனாலதான் நம்மளை இந்த வருஷ கடைசியில அவர் மனதில் இருக்கிற விருப்பத்தை சொல்றார். நீ அந்நியனா வாழ்றதை நான் விரும்பல, நீ பரிசுத்தனாய் வாழணும்னு நான் ஆசைப்படுகிறேன். ஊழியனை ஊழியக்காரிய நீ அந்நியனாய் வாழுவதை நான் விரும்பவில்லை, நீ குற்றமற்றவனாய் வாழுவதை நான் விரும்புகிறேன். நீ அந்நியனாய் மனதிலே சத்துருவாய் துர்க்கிரியைகளுக்கு பங்குள்ளவனாய் வாழுவதை நான் விரும்பல, நீ கண்டிக்கப்படாதவனாய் வாழுவதை நான் விரும்புகிறேன். உலகத்துக்கு முன்பதாகவும் ஐஸ்வர்யத்துக்கு முன்பதாகவும் செல்வந்தர்களுக்கு முன்பதாக நீ நிற்கிறது நான் விரும்பல, எனக்கு முன்பதாய் நீ நிற்கிறது நான் விரும்புகிறேன். நான் உனக்கு தந்த குடும்பங்களோடு நீ ஒப்புரவாகலாமே, நான் உன்னோடு ஐக்கியப்படுத்துகிற பரிசுத்தவான்களோடு நீ ஒப்புரவாகலாமே, உனக்கு தந்த மனைவியோடு புருஷனோடு நீ ஒப்புரவாகலாமே, உன் தாய் தகப்பனோடு ஒப்புரவாகலாமே, உனக்கு நான் தந்த உறவுகளோடு நீ ஒப்புரவாக இல்லாவிட்டால் வருகிற ஆண்டுகளிலே நீங்கள் பரிபூரண நன்மையை பெற கஷ்டம்.
கருத்தா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட தெளிவா சொல்லுங்க. நீங்க விரும்புறபடி நான் வாழ ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க சொன்னபடி நான் வாழ ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. நான் திரும்பவும் சொல்றேன், வருகிற ஆண்டு பெந்தேகோஸ்தே ஊழியத்தினுடைய வீழ்ச்சி அதிகமாயிருக்கும். கவனம், கவனம். நீங்கள் அவைகளுக்கு தப்ப வேண்டும் என்றுதான் ஆண்டவர் உங்களோடு என்னோடு பேசியிருக்கிறார். நீங்கள் நெஞ்சை கடினப்படுத்தி மனதை கடினப்படுத்தி இதெல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லி வீராப்போடு இந்த வசனங்களுக்கு, இந்த சத்திய வார்த்தைகளுக்கு எதிர்த்து நிற்காதிருங்கள். இந்த வசனத்தோடு ஒப்புரவாகுங்கள். கர்த்தர் நம்மளை நேசிக்கிறதுனால நம்மோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் யாரோடெல்லாம் பேசினார்? ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு பேசினாரா? ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசினதற்காக நன்றி சொல்லு. நான் பரிசுத்தனா வாழணும் நீங்க விரும்புறீங்க. நான் குற்றமற்றவனா வாழணும் நீங்க விரும்புறீங்க. நான் கண்டிக்கப்படாதவனா வாழணும் விரும்புறீங்க. உமக்கு முன்பதான் நான் வாழணும்னு விரும்புறீங்க. உம்மோடு நீர் எனக்கு தந்தவர்களோடு நான் ஒப்புரவாக வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்க. நீங்க விரும்புறபடி, நீர் நினைக்கிறபடி நான் வாழ என ஒப்பு கொடுக்கிறேன்னு ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர்ட்ட வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. ரபதர லபர சதுரபௌரி அங்கனமனா. இயேசுவே, உம்முடைய ஊழியர்கள் மேல் உம்முடைய ஆவியின் அனுகிரகம் இறங்குவதாகப்பா. இங்க வந்த ஊழியர்கள் பரிசுத்தர்களாய் வாழட்டும், குற்றமற்றவர்களாய் வாழுவார்களாக, கண்டிக்கப்படாதவர்களாய் வாழுவார்களாக, உமக்கு முன்பதாக வாழுவார்களாக. உம்மோடு நீர் தந்தவர்களோடு ஒப்புரவாகிற ஒரு இருதயங்கள் அவர்களுக்கு இந்த காலை ஊழியர் கூடுகையிலே கர்த்தர் ஆவியின் அனுகிரகமாய் கொடுத்தவர்களை அனுப்புவீராக. அவருடைய ஊழியங்கள் பரிபூரணத்தை சந்திக்கட்டும், குடும்பம் பரிபூரணத்தை சந்திக்கட்டும், அவருடைய வாழ்க்கை பரிபூரணத்தை சந்திப்பதாக. ரவதி மே மே சகல துனமா ரபே சகரகதிரி பெலி கமர துமெரே ரே ரபௌரி அங்கரா. பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்த வல்லமை பரிசு பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த ஏசாயாவினுடைய நாவுகளிலே வைக்கப்பட்ட அந்த அக்கினி இவர்கள் யாவருடைய நாவுகளிலும் அவருடைய ஜீவிதங்களின் மேலும் இந்த கால வேளையில வைக்கப்படுவதாக. ஜியாலா தோரே மேரே இசா லீசா ல மேகதர சுகரபா விஷ்கால மேகமக தெண்டே நேசேக பக்கர துக்கை மேக்கபரா. தேவனுடைய அக்கினி இவருடைய வாழ்க்கையின் பாதைகளில் எல்லாம் வெளிச்சமாய் இருப்பதாக. இவர்கள் மாறி மாறி தவறுகள் செய்து விடாதபடி இவர்கள் தேவனுக்கு முன்பதாக ஒரே நிலையாய் நின்று வாழுவதற்கு தைரியமும் திடமனதும் சகல சம்பூரண ஆசீர்வாதங்களும் இந்த ஊழியர்கள் ஊழியக்காரிகளின் மேல் இந்த காலவேளையில இறங்குவதாக. ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆண்டவர் இந்த ஜெபத்தை நடத்த விரும்புகிறார். அவர் சொல்றார், நீங்க சொல்றீங்க என் சூழ்நிலை யாருக்கும் தெரியாது, என் தேவைகள் யாருக்கும் தெரியாது, நான் அதனால சில விஷயங்களில் நான் இப்படி நடக்க வேண்டியது இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்னு நீங்க மனதில் சிலர் யோசிக்கிறீங்க. கர்த்தர் தெளிவா சொல்றார், உன் தேவைகள் இன்னதென்று எனக்கு தெரியும். உன்னை ஊழியத்துக்கு அழைத்தவர் நான், ஊழியத்தில் உன்னை அனுப்பினவர் நான். அனுப்பின பாதை எனக்கு தெரியாதா? அனுப்பின உன் எஜமானுக்கு உனக்கு என்ன தர வேண்டும் என்று தெரியாதா? உங்களை எப்படி போஷிக்க வேண்டும், எப்படி உடுத்துவிக்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியாதா? நான் சகலவற்றையும் அறிந்த தேவன். இனி அந்த விதமான ஒரு சாக்கு போக்கு சொல்லாமல், என்னை அழைத்தவரும் என்னை அனுப்பினவரும் எல்லாம் அறிந்தவர் அல்லவா? நான் இனி பரிசுத்தனாய் குற்றமற்றவனாய் கண்டிக்கப்படாதவனாய் தேவனுக்கு முன்பதாக நிற்கிறவனாய் ஒப்புரவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் இந்த மத்தியான நேரத்தில் உங்களை நீங்கள் அர்ப்பணித்தால் கர்த்தர் சகல சம்பூரண ஆசீர்வாதங்களின் பாதைகளிலும் உங்களை நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் தலை குனிந்து போக கர்த்தர் விடமாட்டார். நீங்கள் வெட்கப்பட கர்த்தர் விடமாட்டார். நீங்கள் கைவிடப்படுவதை தேவன் விரும்புவதில்லை. அநாதி சிநேகத்தினால் உன்னை சிநேகித்தேன், காரிய காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொண்டது நான் அல்லவா? புது ஆண்டு வருவதற்கு முன்பதாக இந்த கர்த்தருடைய வார்த்தையை மையமாய் வைத்து சில விதத்தில் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வது நல்லது.
எத்தனை பேர் இந்த ஆசீர்வாதத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஆண்டவர்கிட்ட கை நீட்டி சொல்லுங்க, நீங்க விரும்புகிற மாதிரி நான் வாழ என்ன ஒப்பு கொடுக்க, நான் ஒரு பரிசுத்தனாய் வாழ ஒப்பு கொடுக்க, நான் குற்றமற்றவனாய் வாழ ஒப்பு கொடுக்க, என்னை யாரும் இனி கண்டிக்காத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை நான் வாழ ஒப்பு கொடுக்க, யாருக்கு முன்பாக அல்ல உமக்கு முன்பாக என்னை வாழ ஒப்பு கொடுக்க, யாருடைய காரியத்தில் நான் எதிர்த்து நிற்காதபடி தேவன் எனக்கு நியமித்த பாதையிலே தேவனோடு தேவன் தந்தவர்களோடு என்னை ஒப்புரவாக ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல ஆண்டவரே, மகா பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினால் இந்த வருஷ கடைசியில எங்களோடு நீர் உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டீர். அடுத்த ஆண்டு வருகிற ஊழியங்களுக்கு, அடுத்த ஆண்டு ஊழியங்களிலே நடக்க போகிற பல மாற்றங்கள், அடுத்த ஆண்டு பெந்தெகோஸ்தே ஊழியத்திலே வெளிப்பட போகிற பல காரியங்களிலே கர்த்தருடைய ஊழியர்கள் தப்பி பாதுகாக்கப்படுவதற்கேற்ற வார்த்தைகளை தான் நான் பேசுவேன், அதை தான் உன் வாயில போடுவேன் என்று சொல்லி என்னை அனுப்பினீர். ஆகவே உம்முடைய ஊழியர்களோடு ஊழியக்காரர்களோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் சுயமாய் பேசப்பட்டவைகள் அல்ல, அது பிதாவின் சித்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவரே பேசினதுனாலே உம்முடைய ஊழியர்களை ஊழியக்காரிகளையும் பொறுப்பெடுப்பீராக நாதா. இந்த வசனங்கள் முப்பதும் அறுபது நூறுமாய் உமக்கு முன்பதாக பலன் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.